கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து பொண்ணையும் மாப்பிளையும் வந்து மல்லிகா முன்னாடி வந்து நிப்பாட்ட வைக்கலாங்கிற மாதிரி பேசணுன்னு மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மல்லிகா வந்து வரப்போகிறாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே மாயாவுக்கு வந்து இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, நான் போய் மல்லிகாவை ஸ்பெஷலாக வந்து கவனிச்சுட்டு வந்துடுறேன், உன்னால் முடியுமான்னு சொல்லி மகேஷ் வந்து கேட்குறாங்க. முடியாத காரியம் எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னா ஆட்டோவில் வந்து போயிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து தோணுது. சரி இதுபடி செஞ்சால் ஓகே சிறப்பாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மகேஷோட அண்ணி. மாயா மட்டும் யோசிச்சுட்டு அப்படியே வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. மல்லிகா வந்து அவங்க கடமையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யாரோ ரெண்டு பேர் வந்து முன்கூட்டியே வந்து பேசின விஷயத்தை எல்லாத்தையும் மாயா வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நர்ஸ் இருக்கிற ரூம் பக்கம் வராங்க. கபோர்டை வந்து திறக்கிறாங்க. பாட்டில் ஒன்று இருக்குது. அந்த பாட்டிலில் வந்து சரி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வெளில வரலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வந்து வந்தோன்னே ரூம் வாசலில் வந்து முக்காடை போட்டுட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னடா பண்ணுறது, இதை எப்படி வந்து நம்ம கொண்டு போய் கரெக்டான இடத்துல வந்து சேர்க்கறது, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப ஒருத்தவங்க கம்பவுண்டர் மாடி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. காரை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. நம்ம மல்லிகா உடனே வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டோன்னே வேக வேகமாக வந்து அந்த கம்பவுண்டர் பின்னாடியே வந்து போகிறாங்க. கார் கதவை வந்து திறந்தே வச்சுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. உடனே வந்து அவங்க மல்லிகா வந்து வர வேண்டிய காரில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. அவங்க யோசிச்ச மாதிரியே வந்து கார் கதவு திறந்துருக்கறனால கேஷுவலாக வந்து பின் சீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. பின் சீட்டில் வந்து உட்காந்தோன்னே என்னடா பண்ணுறது, ஒன்றுமே ஐடியா வரமாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மல்லிகா வந்துடுவா. மல்லிகா வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டானா அப்புறம் எனக்கும் சரி மகேஷுக்கும் சரி மிகப்பெரிய ஆப்பாயிடுமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காடுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த குளிர் பெட்டி இருக்கும்ல, அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு நெருக்கப்புல இருக்குது. அங்கே கரெக்டாக வந்து அவங்க கொண்டு வந்த விஷயத்த வந்து வச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க. என்னடா அது கரெக்டாக வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு மகேஷ் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன நீ டக்குன்னு வந்துட்ட, நினச்ச காரியம் எல்லாம் வந்து நிறைவேறிடுச்சா? ஆமாம், எப்படி இருந்தாலும் வந்து நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நீ எதுக்கு கவலைப்படாதங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகேஷும் அவங்க அண்ணி கேவலமாக வந்து மாயாவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. பந்தக்கால் நட்டுறலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, என் ஃப்ரெண்டு வந்து மல்லிகா வந்து வந்துடுவா, இன்னைக்கு கண்டிப்பாக வருவாங்கிற மாதிரி சொன்னோன்னே இன்னும் அவங்க கிளம்பவே இல்லை. அவங்க இடத்துலேருந்து எல்லாரையும் பார்த்து முடிச்சோன்னு வந்து அப்படியே வந்து வராங்க. வந்தோன்னே வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா கார் வந்து ஸ்டார்ட் ஆகலைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அச்சச்சோ, இப்போ கார் வந்து ஸ்டார்ட் ஆகலையா, சரி நம்ம மாட்டுக்கு வந்து ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. கார் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரியே தெரில மேடம்ங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே வந்து ஒரு ஆட்டோ வந்து யாரோ ஒருத்தவங்க கூட்டிகிட்டு வந்து வராங்க. ஆட்டோ வந்து கூட்டிகிட்டு வந்தோடனே அவங்க மாட்டுக்கும் ஆட்டோவில் ஏறி உட்காடுறாங்க. ஆட்டோவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேடம் மேடம் கார் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சரிப்பா நம்ம அப்புறமேட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு மல்லிகா மாட்டுக்கு ஆட்டோலேயே வந்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க நேரம் காரில் போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகுது. திருப்பி வந்து காரில் வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோன்னு வந்து அவங்க மாட்டுக்கும் ஒரு மரத்துக்கு பக்கத்தில் வந்து நிப்பாட்டிட்டு அசந்து வந்து தூங்குறாங்க நம்ம மல்லிகா அந்த இடத்துல. ஒரு பக்கம் மேடம் இவ்வளோ நேரம் தாமதமாயிடுச்சு, இனிமேட்லாம் வெயிட் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்பவே தாமதமாயிடுச்சு, நல்ல நேரம் முடிய இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது, இப்போ பூஜையை போட்டு ஆரம்பித்தாதான் ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷமாவது வந்துடும், பார்த்துக்கங்கன்னொன்னே அதான் வந்து குருக்கள் சொல்கிறாருல அவர் பேச்சை வந்து கேட்போம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி பூஜைக்கெலாம் ஏற்ற மாதிரி அந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தொட்டு வச்சுட்டு கயிறை வந்து கட்ட சொல்கிறாங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். அந்த காலுக்கு வந்து மஞ்சள் கலர் கயிறை அதே மாதிரி கட்டிடுறாங்க. கட்டி முடிச்சோன்னே எல்லாரும் அதே மாதிரி வந்து தண்ணி ஊற்றுறது, இந்த அரிசி போடுறது, குங்குமம் மஞ்சள் இது எல்லாத்தையும் தொட்டு வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த இதுக்குள்ளே வைங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வைக்கிறாங்க அந்த பந்தக்கால் நடுறதுல. அதே மாதிரி எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஜோடிகளாக வந்து அரிசி இது எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து அந்த குழிக்குள்ளே போட்டுட்டு நல்லபடியாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே வந்து நிற்க வைக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க மகேஷும் அவங்க அண்ணியும். எப்படியோ மல்லிகா வராமல் போயிட்டா, இன்றைக்கி வராமல் போயிட்டா, இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இதே மாதிரி அவளை வர விடாமல் பார்த்துக்கிட்டா நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரியும் திங்க் பண்ணுறாங்க, மல்லிகா ஏன் வரல, மல்லிகா ஒரு வாக்குறுதி கொடுத்தானா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்துடுவா, இது எனக்கும் தெரியும் அவளுக்கும் தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னமோ ஒரு காரணம் இருக்குது, நம்ம வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிறதுல அவளுக்கு என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கா, தயக்கம் இருக்கா, ஒன்றும் புரியலையே, போன வாட்டி ஏதாவது பிரச்சனையாச்சு, சரி இன்றைக்கி ஏன் வராமல் விட்டுட்டா, ஒரு வேளை வேலை அதிகமாக இருந்திருக்குமோ, சேச்சே அவன் வாக்குறுதி கொடுத்தானா கண்டிப்பாக வந்து வந்துருவாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அப்போன்னு பார்த்து தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வருது. மல்லிகாவுக்கு ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, ஃபோன் எடுக்கவே இல்லைன்னு தெரிஞ்சோன்னு வந்து என்னாச்சு ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திருப்பி வந்து கம்பவுண்டர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு. மேடம் மல்லிகா மேடம் உங்கள் வீட்டுக்கு தான் வரதாக இருந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா இப்படியெல்லாம் நடந்திருக்கு, என்ன ஆச்சுன்னொன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து ரேவதியும் சுவாதி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி வந்து நிச்சயதார்த்தத்தில் வந்து பொண்ணையும் மாப்பிளையும் வந்து பார்க்கணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டாங்கன்னு சுவாதியும் துர்காவும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க பொண்ணுக்கு இது மாதிரி ஆச்சு, இப்போ என்றானா பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க வரேன்னாங்க. ரேவதியும் மாப்பிள்ளை மகேஷையும் பார்க்கலான் இருந்தப்ப இப்போ அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது. அப்போனா எங்கே தான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, யதார்த்தமாலாம் நடந்த மாதிரி தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது நம்ம மகேஷுக்கும் மாயாக்கும்.
ஏம்மா நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலங்க. இப்படியெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு வர விடாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் கல்யாணம்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படிம்மா பார்க்காம இருப்பாங்க? பொண்ணு மாப்பிள்ளையும் கண்டிப்பாக வந்து பார்த்துருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க பாசிட்டிவாக. நம்ம எதுக்குமா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து கல்யாணம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வைக்கணும்? அவங்க ரெண்டு பேரையும் வந்து மல்லிகா முன்னாடி வந்து நிப்பாட்டிடலாம். இது அவங்களுக்கு கொடுக்குற கௌரவமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு வாட்டி வந்தப்போ நம்ம குடும்பத்துக்காக தான் வந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வரப்போ தான் பிரச்சனையாகுது, இல்லை இங்கே வந்ததுக்கப்புறம் பிரச்சனையாகுது. அதனால் பொண்ணையும் மாப்பிள்ளையும் தான் பார்க்கணுன்னு அவங்க ஆசைப்பட்றாங்கன்னு நீ சொல்லியிருக்க. உன்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை வந்து கொடுப்போம், மாப்பிள்ளையும் பொண்ணையும் அவங்க முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுவோம், அது போதாதா? நம்மளும் வந்து அவங்கக்கிட்ட வந்து நல்லா விசாரிச்சா ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. மாயா அந்த விஷயத்தை வந்து கேட்டோன்னா தூக்கி வாரி போட்டுருது. சூப்பர் ஐடியாங்க, வாங்க நம்ம இப்பயே வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. கார்த்தி மட்டும் மாயா வந்து யோசிக்கிறாங்க. சிவனாண்டி சந்திரகலாக்கு அடுத்தது மாயா மேலே தான் அவங்க சந்தேகப்படுறாங்க, மகேஷ் மேலேயும். அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறாங்க? ஆல்ரெடி வந்து இவங்க தான் அந்த பிரச்சனை பண்ணியிருப்பாங்களோங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.